நான் கூட யோசிச்சு பார்த்தேன், எங்கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு. ஒரே ஒரு தப்பு இருக்கு எங்கிட்ட. எங்காவது இஸ்லாமிய சமுதாயம் பாதிக்கப்பட்டால் எல்லா அரசியல் கட்சியும் அறிக்கை கொடுக்கும், உதவிக்கு ஓடும், பிஜேபியும் போவாங்க. இஸ்லாமிய சமுதாயம் பாதிக்கப்பட்டால் நிவாரண பணிக்கு அரசு தொண்டர் கூட போவாங்க. கிறிஸ்துவ சமுதாயம் எங்கேயாவது பாதிப்பு, ஒரு பேரழிவு ஏதாவது வந்துன்னு எல்லா கட்சிக்காரங்க போவாங்க, அறிக்கை கொடுப்பாங்க அந்த பிரச்சனைக்காக, பிஜேபியும் போகும். ஆனா இந்து சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை, அந்த ஒரு அரசியல் கட்சியும் அறிக்கை தரமாட்டான், பிஜேபி மாத்திரம் தான் கொடுக்கும். அதனால எங்களுக்கு பேர் மதவாத கட்சி. இதுதான் நீ மதவாத கட்சின்னு சொல்றது இலக்கணமானால் நாங்கள் மதவாத கட்சியாகவே இருப்பதற்கு தயாராக இருக்கிறோம். நான் கூட யோசிச்சு பார்த்தேன், எங்கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு. ஒரே ஒரு தப்பு இருக்கு எங்கிட்ட. எங்காவது இஸ்லாமிய சமுதாயம் பாதிக்கப்பட்டால் எல்லா அரசியல் கட்சியும் அறிக்கை கொடுக்கும், உதவிக்கு ஓடும், பிஜேபியும் போவாங்க. இஸ்லாமிய சமுதாயம் பாதிக்கப்பட்டால் நிவாரண பணிக்கு அரசு தொண்டர் கூட போவாங்க. கிறிஸ்துவ சமுதாயம் எங்கேயாவது பாதிப்பு, ஒரு பேரழிவு ஏதாவது வந்துன்னு எல்லா கட்சிக்காரங்க போவாங்க, அறிக்கை கொடுப்பாங்க அந்த பிரச்சனைக்காக, பிஜேபியும் போகும். ஆனா இந்து சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை, அந்த ஒரு அரசியல் கட்சியும் அறிக்கை தரமாட்டான், பிஜேபி மாத்திரம் தான் கொடுக்கும். அதனால எங்களுக்கு பேர் மதவாத கட்சி. இதுதான் நீ மதவாத கட்சின்னு சொல்றது இலக்கணமானால் நாங்கள் மதவாத கட்சியாகவே இருப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.